Hi madam. Hi Muthu. Like போடாதவங்க லைக் போடுங்கப்பா. உங்க கைக்கு என்னப்பா ஆச்சு? லைக்கை போடுங்கப்பா. ஜெகன் சாப்பிட்டாச்சா? ஜேகே சாப்பிட்டியா? ஃபேக் ஐடிக்கு பிறந்த கமநாட்டிங்களா? மரியாதையா பேசுங்கடா, மரியாதையா பேசி பழகுங்கடா. உங்க அம்மா கிட்டே உங்க அக்கா தங்கச்சிகிட்ட பேசுற மாதிரியே ஊர்ல இருக்கவங்ககிட்ட பேசாதீங்கடா.
அப்போ உங்ககிட்ட பேசலாம், நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க தேங்காய் திருடன் தம்பி, வணக்கம். சாப்பிட்டியா தம்பி? Hi sister, hi brother, welcome. Hi Akhil, வா அகில், எப்படி இருக்க? ஏன் ரெண்டு நாளா வரல? உன்னை தேடி அந்த இன்னொரு அகில் பிரதர் வந்துகிட்டே இருக்காரு. வேற are you Akhil, வேற are you Akhil, இருக்கியா அகில்ன்ட்டு. எங்க தான் போன? டென்ஷனா? நான் சாப்பிட்டேன்க்கா. நானும் சாப்பிட்டேன் தம்பி. அகில் சாப்பிட்டியா?
மொட்டை பையன் எங்க
Okay, good night Venugopal brother. Good night brother. Tata, see you. நல்லா இருக்கேன்
மிஸ்டர் தேங்காய் திருடன் வாங்க.
தம்பி. குட் நைட் சொல்றாரு தம்பி.
இந்த வந்தவொடனே போறீங்க.
அவருக்கு தூக்கம் வந்துருச்சாம். பிரபஞ்சம் வணக்கம் பிரதர், வாழ்க வளமுடன். நேத்து தூங்கிட்டேன், சாப்பிட்டேன்.
அகில்
நீங்க தூங்க விட்டேனாம், அது ஒரு பெரிய குத்தம்னு சொல்றாங்க.
அகில் நீ ரெண்டு நாளா மூணு நாளா லைவுக்கே வரல, அதை சொல்லு முதல்ல. ஒரு நாளா வரல, மூணு நாளா வரல.
Good night Krishna. Akhil bro, J K, good night sister. Hi. யார் அது? முரளி. ஏன் முரளி? கமெண்டை பார்த்தா படிச்சிருவேன் முரளி. ஏன் முரளி? தேன்மொழி ஹாய்மா from Kerala. Hi. Hello sister, வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா? ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த லைவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்சா நம்மளுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்க சப்போர்ட் பண்ணுங்க. எதுக்கு சிரிக்கிற டாடி? பட்டு தானே? பட்டு இங்கே தான் உட்காந்து என்னமோ பண்ணிட்டு இருக்கா.
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க.
அவ ஜன்னல்ல பார்த்துட்டு இருக்கா டாடி. பட்டு உட்காந்துட்டு. ம் வாப்பா நிஞ்சா, லைக் போட்டியா? போட்டிருக்க மாட்டேன், உனக்கு கை வராது. சண்டை போடாதங்கம்மா. Good night. Good night. Hello Anand. Hello sister. ம் ஃபேக் ஐடி. ஓ అవునా? ஐயோ பகவான். நிர்மல் ஹாய், வணக்கம்.
டாடி பிங்கியா டாடி சண்டை போடுறது?
ஏய் ஏய் வாங்க வா டாடி.
இவளை பட்டு கூப்பிடு டாடி முதல்ல. பிங்கியை மடக்கி வை. முரளி என்னப்பா உன் பிரச்சனை? ஹாய் தலை, நீங்கள் எந்த ஊர்? Like sister, thank you Ninja.
ஏய் okay.
Ninja என்ன சாப்பிட்ட? Hi madam, hi.
hi குரங்கு குப்பான் வாங்க.
பேரெல்லாம் பலமாக வருது. கன்னடா தெரியாது பிரதீப். நாளைக்கா? அப்படியா டாடி? படமா நாளைக்கு வருது? நாளைக்கு என்ன வியாழக்கிழமையே விட்றாங்க, வெள்ளிக்கிழமை தானே வரும் புது படம்னா. நல்ல நாள் டாடி. விநாயகர் சதுர்த்திக்காகவா?
நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி.
நாளைக்கு இல்லை, அட்வான்ஸாக விடுறாங்களான்னு கேட்டேன்.
ம்.
விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு தெரியுமா உனக்கு?
இப்போ எத்தனாம் தேதி? ஒன்றாம் தேதியா?
சரி சரி, ஏழாம் சாட்டர்டே. நீ அப்போ தானே பிறந்த?
அதுதான். ஏ மானம் கெட்டவனே.
எவன்டா அது? விட்றா விட்றா விட்றா
இல்லை, பேரே அப்படிதான்.
விட்றா. அப்படியா? யாருப்பா அது மானம் கெட்டவெல்லாம் பேர் வச்சுட்டு வர்றீங்க? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு ஆனந்த். நீங்க சாப்பிட்டீங்களா? ஓ போய் பாருங்க பாருங்க. சச்சின் சிவா அஃபிஷியலா பார்த்துட்டு வாங்க. தளபதி தளபதி தளபதியா? சரி பாருங்க பாருங்க. என்னங்க முகத்தை கோவமா வச்சிருக்கீங்களா? கஷ்டமா இருக்கா?